கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினால தொண்ணூத்தி எட்டு பேர் இந்த புயல் மத்தியிலையும் இறைவார்த்தை கேட்பதற்கு ஆர்வமாய் வந்திருக்கிறதை நினைத்து நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த உலகத்துல பிரியமானவர்களே, எவ்வளவுதான் பாடு உபத்திரவங்கள் வந்தாலும் நமக்கு ஆறுதல் தரக்கூடியவர் ஆண்டவர் ஒருவர் என்பதை ஒரு காலமும் நீங்கள் மறந்து போகவே கூடாது. பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே வேத வசனத்தை விசேஷமாய் இருபக்கமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை காட்டிலும் கூர்மையான இறை வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வருவதில் நான் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கர்த்தராகிய தேவன் ஏற்படுத்தி தந்ததற்காக அவரையும் துதிக்கிறேன். வேதத்துல ஆண்டவர் தம்முடைய சீடர்களை இரண்டு இரண்டு பேரா தான் போக இருந்த இடங்களுக்கு முன்கூட்டி அனுப்பினார். போகும்போது ஆண்டவர் சில காரியங்களை அவர்களுக்கு சொல்லி அனுப்பினார். அவர்களும் ஊர் ஊரா சுவிசேஷத்தை அறிவித்து வந்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு இயேசுவிடத்தில் அவர்கள் திரும்பி வந்தார்கள். வரும்போது மிகுந்த ஒரு மனமகிழ்ச்சியோடு கூட அவர்கள் காணப்பட்டார்கள். இயேசுவை பார்த்து சொன்னார்கள், ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் சுவிசேஷத்தை அறிவித்த போது பிசாசுகளெல்லாம் நடுநடுங்கிக் கொண்டு மனுஷருடைய சரீரங்களிலிருந்து வெளியேறுவதை நாங்கள் பார்த்தோம். அதுபோல வியாதியஸ்தர்களும் நாங்கள் கைகளை வைத்த போது சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்று சொல்லி சந்தோஷத்தோடு கூட ஆண்டவரிடத்திலே தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்களை பார்த்து, நீங்கள் பிசாசு உங்களுக்கு அடங்கி இருக்கிறதுல சந்தோஷப்படுகிறீர்கள், நீங்கள் வியாதிஸ்தர்கள் சுகமானதை கண்டு சந்தோஷப்படுகிறீர்கள். ஆனா இதை காட்டிலும் மேலான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதுதான் மிகவும் தேவையான ஒன்று, அதுதான் உங்களை மகிழ்விக்கும் என்று சொன்னார். அது என்ன காரியம் என்றால், உங்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிறதை நினைத்து நீங்கள் சந்தோஷப்படுங்கள் என்று சொன்னார். ஜீவ புஸ்தகம் என்பதையும் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது என்பதையும் சீடர்கள் அதுவரை அறியாதிருந்தார்கள். அப்படி ஒரு சத்தியம் அவர்கள் அதுவரைக்கும் அறியாத ஒரு சத்தியமாயிருந்தது.
ஆனால் ஆண்டவர் அந்த சத்தியத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து, இந்த உலகத்துல எது உங்களுக்கு நிறைவு என்று நினைக்கிறீர்களோ அதல்ல நிறைவு, தேவனுடைய ராஜ்யத்துல உங்க பெயர் எழுதப்பட்டிருக்கிறது, அதுதான் உண்மையான சந்தோஷம், அதுதான் உண்மையான நிறைவு. நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தை எழுதினவர் சொல்லுகிறார் தொண்ணூத்தி ஆறாம் வசனத்துல, உலகத்தில உள்ள சகலவற்றின் மேன்மையையும் நான் பார்த்து விட்டேன், ஆனால் தேவனுடைய கட்டளைகளில் இருக்கிற சமாதானமும் மகிழ்ச்சியும் இந்த உலகத்துல உள்ள எதிலும் இல்லை என்று சொன்னார். இயேசு கூட சீஷர்களை பார்த்து, நான் உங்களுக்கு கொடுக்கிற சமாதானம் அது உலகம் கொடுக்கிற சமாதானம் போல் அன்று என்று சொன்னார். உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். அப்ப பிரியமானவர்களே, உலகம் ஒரு சில காரியங்களை நமக்கு கண்ணுக்கு முன்னால கொண்டு வந்து அதுதான் தேவையான ஒன்று என்கிறதான பாவனையை உண்டு பண்ணி நம்ம அது மேல சார்ந்து கொள்ளும்படி, அதை விரும்பும்படி, அதுக்காக நாம் வாழும்படி நம்மை இச்சித்து இழுக்க பலமாய் போராடுகிறான். ஆனா ஆண்டவரோ அதுவல்ல நிரந்தரமான சந்தோஷம். தேவனுடைய சமூகத்துல போய் சேருவதும், தேவனுடைய சமூகத்துல போய் சேருவதற்கு நாம் தகுதியுடையவர்களாய் காணப்படுவதும் தான் மிகுந்த சந்தோஷம் என்பதை இந்த நாளிலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆத்துமாவை இழந்து போனால் அதனால் அவனுக்கு என்ன பலன் என்று சொல்லிதான் ஆண்டவர் மத்தேயு பதினாறாம் அதிகாரம் அதுல முப்பத்தி ஆறாம் வசனத்துல தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். காரணம், இந்த உலகத்துல நல்ல ஆஸ்திகளோடு நல்ல சுகபலத்தோடு ஆஹ் தேவைகள் சந்திக்கப்பட்டு நினைக்கிறதெல்லாம் நடந்தா அதுல நீங்க சந்தோஷப்படுகிறீங்க. அதை கடந்து தேவனுடைய ராஜ்யம் என்று ஒன்று இருக்கிறது, அதுல உங்க பெயர் எழுதப்படாத பட்சத்துல நீங்க எவ்வளவுதான் ஆஸ்திகள் இருந்தாலும் அது நிறைவை கொண்டு வராது என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கு இந்த வார்த்தையை பல ராஜ்யத்திலிருந்தும் கேட்கிறார்கள். நூற்றி ஒரு பேரு இப்பொழுது இந்த லைன்ல இருந்து கொண்டு இறைவார்த்தை கேட்கிறார்கள். சிலர் ஸ்ரீலங்காவிலிருந்து கேட்கிறாங்க, பஹ்ரைன், துபாய், சவுதி அரேபியா, ஏன் கனடா தேசத்திலிருந்து கூட இந்த வார்த்தையை கேட்கிறார்கள்.
நம்ம ஒவ்வொருவருக்கும் அவங்கவங்க நாடு தாய்நாடு என்று சொல்லி கொண்டு பெருமை அடிக்கிறோம். இந்தியா என்னுடைய தாய்நாடு, இந்தியாவில் உள்ள எல்லாரும் என்னுடைய சகோதரர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். அது உண்மைதான். ஆனா உலகத்துல ஒத்த உலகத்துல இருக்கக்கூடிய ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு பொதுவான ஒரு தாய்நாடு இருக்கிறது, அது பரலோகம் என்று சொல்லி பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அமெரிக்கருக்கு அமெரிக்கா தாய்நாடா இருந்தாலும், எனக்கு இந்தியா தாய்நாடா இருந்தாலும், உங்களுக்கு இலங்கை தாய்நாடா இருந்தாலும், நாம் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருப்போம் என்றால் நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரு தாய்நாடு இருக்கிறது, அது பரலோகம் என்று சொல்லி பிலிப்பி நிருபரத்துல பிலிப்பியர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இங்க எங்க இருந்தாலும் அதை கடந்து நமக்கு தேவன் பரலோகத்துல ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணி அங்கிருந்து அவர் சீக்கிரமாய் வந்து நம்மை அழைத்து கொண்டு போய் அவர் இருக்கிற இடத்துல நாம் இருக்கும்படி, அவரை முகமுகமாய் தரிசிக்கும்படி அவர் நம்மை நடத்த விரும்புகிறார். ஆகவே அப்படிப்பட்ட மேலான அனுபவத்தை விரும்புகிறவர்கள், அப்படிப்பட்ட மேலான அனுபவத்துக்கு கடந்து போக ஆசையுள்ளவர்கள் இந்த உலகத்துல எந்த காரணத்தை கொண்டும் உலக செல்வங்களில திருப்திப்பட்டு விடாதபடி தாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அதுல சந்தோஷப்படுங்கள். இல்லை என்றால் ரட்சிக்கப்படுவதற்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். ஒரு பெரிய பணக்காரன் இருந்தான், அவனுக்குள்ள கவலை, விளைச்சலை எங்க கொண்டு போய் சேகரிப்பேன்? என்னுடைய களஞ்சியம் சின்னதாயிருக்கிறது, ஆனா எனக்கு விளைச்சல் அதிகமாயிருக்கிறது. ஆகவே என் களஞ்சிய என்னுடைய ஆஹ் களஞ்சியத்தை இடித்து அதை பெரிதாக்கி கட்டுவேன். அதுல எனக்கு உண்டான எல்லா விளைச்சலையும் பலனையும் கொண்டு வந்து சேகரிப்பேன். நெஞ்சே உண்டு குடித்து சந்தோஷமாயிரு, உனக்கு நெடுங்காலம் தேவையானவைகளை நான் சேகரித்து வைத்திருக்கிறேன் என்று லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஒருவன் சொல்லி கொண்ட போது அவனை பார்த்து ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, அறிவிலேயே இன்று ராத்திரி நீ மரித்தால் நீ சேகரித்து வைத்திருக்கிறதெல்லாம் யாருக்கு போய் சேரும்? உன் ஆத்மா எங்கே போகும்? எப்போதுமே பிரியமானவர்களே, ஒரு காரியத்துல நிச்சயமுடையவர்களாய் இருக்கணும். நான் மரித்தால் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போவேனா? நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் உண்டு. ஒரு வல்லமையான ஊழியக்காரி, அவர்கள் இலங்கை தேசத்துல கப்பல் வழியா பிரயாணப்பட்டு ஊழியத்துக்கு போனாங்க.
அவங்களுக்கு அந்த நாட்டுல ஊழியம் செய்வதெல்லாம் அவ்வளவு விருப்பம். அந்த காலத்துல விமான சர்வீஸ் எல்லாம் இல்லாத காலம். ஒரு நாளை கப்பல்ல இந்தியாவுக்கு புறப்பட்டு வரும்போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுக்கடல்ல திடீரென்று சொல்லி கப்பல்ல ஒரு பெரிய துவாரம் விழுந்து கப்பல் மூழ்கும் தருவாயில் இருந்தது. அப்ப கப்பல் கேப்டன் சொன்னாராம், இந்த கப்பல் சீக்கிரத்துல மூழ்கிவிடும், அதனால கொஞ்சம் எல்லாருமே கவனமாயிருங்க அப்படின்னு. எல்லாரும் அழுது புலம்ப தொடங்கினார்கள். ஒரு தாய் மாத்திரம், நான் சொன்ன அந்த ஊழிய தாய் மாத்திரம் அமைதியோடு இருந்தார்களாம், சிரித்து கொண்டிருந்தார்களாம், தேவனை துதித்துக் கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது ஒருத்தர் வந்து கேட்டிருக்கிறாரு, மரணத்திற்கு நேராய் போராடி கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு பயம் இல்லையா, கவலை இல்லையான்னு. அவ சொன்னாங்களாம், ஒருவேளை கப்பல் மூழ்வதற்கு முன்னால ஆஹ் தூத்துக்குடி துறைமுகத்துல போய் சேர்ந்துட்டா என்னை வரவேற்பதற்கு என்னுடைய மூத்த மகன் இருக்கிறான். அதுவா ஆஹ் இலங்கைக்கு இந்த கப்பல் திருப்பி அனுப்பப்பட்டு மூழ்குக்கு முன்னால இலங்கைக்கு போய் சேரும்னா என்னை அனுப்பி வைத்த ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்னை வரவேற்பார்கள். ஒருவேளை ரெண்டு பட்டணத்துக்குள்ளே போகாம தண்ணீர்ல மூழ்கி நான் மரித்து போவேன் என்று சொன்னால் என்னை வரவேற்பதற்கு இயேசு ஆண்டவர் இருக்கிறார், அவரோட கூட மரித்து போன என்னுடைய மகன் இருப்பான் என்று சொன்னாராம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு நிச்சயம் இருந்தது, மரித்த என்னுடைய மகன் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறான், மரித்தால் நானும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பேன். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிச்சயத்தோட கூட இந்த உலகத்துல வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நூறு பேர் லைன்ல இருக்கிறாங்க. ஆண்டவருடைய கரங்கள்.